ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஃபீமேல் டாக்கு ஹீட் பீரியடு டிலே ஆகிறதுக்கான என்ன ரீசன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Pets World Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஃபீமேல் நாய்க்கு முதல் முறையில் ஹீட் பீரியடு வருவதற்கு 6 முதல் 1 வருடங்கள் வரை ஆகலாம். ஆனால் ஒரு முறை குட்டி போட்ட ஃபீமேல் நாய்க்கு 6 முதல் 7 மாதங்களுக்குள்ள ஒரு முறை கண்டிப்பாட்டு ஹீட்டுக்கு வரும். அதுபோல் ஃபீமேல் நாய்க்கு ஹீட் பீரியடு டிலே ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அதுபோல் ஒரு ஃபீமேல் நாய் குட்டி போட்ட பிறகு 6 to 7 மந்த்துக்குள்ள ஹீட் பீரியடு வரல என்றால் அந்த ஃபீமேல் நாய்க்கு உடம்புல ஏதோ சத்து குறைபாடு இருக்குது என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஃபீமேல் நாய் குட்டி போட்ட பிறகு அட்லீஸ்ட் 2 மந்த் வரைக்கும் நல்ல சத்தான ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்க வேண்டும். அப்படி நம்ம கொடுத்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் 6 to 7 மந்த்துக்கு அப்புறம் ஃபீமேல் டாக் ஹீட் பீரியடுக்கு கரெக்ட் டைமுக்கு வரும். நம்ம ஃபீமேல் நாய் குட்டி போட்ட பிறகு சத்து குறைந்த உணவு நம்ம கொடுக்கும்போது ஃபீமேல் நாய்க்கு next time heat period delay ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அதுபோல் ஃபீமேல் நாய் குட்டி போட்ட பிறகு நம்ம நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு ஃபீமேல் நாய்க்கு கொடுக்காம இருந்தோன்னா நெக்ஸ்ட் 6 மந்த்துக்கு அப்புறம் ஃபீமேல் நாய்க்கு சைலண்ட் ஹீட்டு வருவதற்கும் நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அதுபோல் ஃபீமேல் டாகு சைலண்ட் ஹீட்டில் இருக்கும்போது ஃபீமேல் டாகுக்கு ப்ளீடிங் இருக்காது. ஃபீமேல் டாக் ஹீட் பீரியடில் இருக்கும் மற்ற சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அதுபோல் ஃபீமேல் டாகு சைலண்ட் ஹீட்டில் இருக்கும்போது எப்படி கண்டுபிடிப்பது? ஃபீமேல் டாகுக்கு ப்ளீடிங் இல்லாமல் மற்ற சிம்டம்ஸ் இருக்கும். நீங்கள் மேல் டாக் வைத்திருந்தால் மேல் டாக் உங்களுக்கு ஃபீமேல் டாக் ஹீட்டில் இருப்பதை காட்டி கொடுக்கும். உங்ககிட்ட மேல் டாக் இல்லை என்றால் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் சென்று பிளட் டெஸ்ட் செய்தால் ஃபீமேல் டாக் ஹீட் பீரியடுக்கு வந்து எத்தனை நாட்கள் என்று கண்டுபிடிக்கலாம். இந்த ஹீட் பீரியடில் மேட்டிங் பண்ணலாமா இல்லையா என்று தெரிந்து கொள்ளவும் முடியும். நம்முடைய ஃபீமேல் டாக் லாங் டைம் உங்கள் கூட இருக்கணும் என்றால் இயர்லி 1 டைம் மேட்டிங் பண்ணுவது நல்லது. இயர்லி 1 டைம் மேட்டிங் பண்ணுவதால் ஃபீமேல் டாகுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லாக இருக்கும். பிறக்கக்கூடிய குட்டிகளும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் ஃபீமேல் டாக் ஹீட் பீரியடில் ஏன் டிலேயாக வருது என்று தெரிஞ்சிருப்பீங்க என்று நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற டாக் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம Pets World Tamil சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டாக் லவர்ஸாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.